தமிழ் சினிமாவை இப்போ வந்து அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு கொண்டு போகிறதுக்கு உண்டான ரெண்டே திரைப்படங்கள் தான் இருக்குது. ஒன்று கூலி திரைப்படம், ஒரு Jailer2 திரைப்படம், ரெண்டு தான் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். இப்போ கூலி திரைப்படத்துக்கு உண்டான எதிர்பார்ப்பு மிகப்பெரிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகிருக்கு. தக்லைஃப் திரைப்படத்துடைய அந்த தோல்வியாக இருக்கட்டும், இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒட்டுமொத்தமாக கோலிவுட் இண்டஸ்ட்ரியிலே வந்து பார்த்திங்கன்னா அந்த 1000 கோடி டார்கெட் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அதாவது பெரிய கலெக்ஷன் இண்டஸ்ட்ரி கிட்ட அப்படிங்கிற இடத்த நோக்கி நகரத்துக்கு ஒரே ஒரு ஆளை மட்டும் தான் நம்பியிருக்கு. அது ரஜினி சாருடைய அந்த படத்தை நம்பி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் இப்போதைக்கு நிலவரம் இருக்குது. நீங்கள் வேறு யாரை வேணால் கூட்டிகிட்டு வாங்க, வேறு எந்த ஒரு கணக்கு வேணால் கூட்டிகிட்டு வாங்க, எந்த கணக்குலையுமே அந்த 1000 கோடி ரூபாய்க்கான அந்த என்ன சொல்கிறதுனா கலெக்ஷன் வரத்துக்கு உண்டான வியாபார எல்லை வந்து வேறு யாருமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ உருவாக்கி வைக்கல அப்படிங்கிறது தான் தமிழ் சினிமாவுடைய அடுத்த கட்டத்தில் வருகின்ற அந்த வருத்தமான விஷயமே. ரஜினி சாரும் கமல் சாரும் இவங்கெல்லாம் வந்து இண்டஸ்ட்ரி விட்டு என்றைக்கு வந்து அவங்க ரிட்டையர் ஆகிறாங்களோ அதுக்கு பிறகு வந்து தமிழ் சினிமா அடுத்த ஒரு 10 வருஷத்துக்கு ரொம்ப ஸ்ட்ரகிளை வந்து சந்திக்கும். வியாபாரம் வரும், எல்லாமே வரும். ஆனால் 300 கோடி 400 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து எவ்வளோ பெரிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வியாபாரமானாலும் புல் பண்ண முடியாது. ஏன்னா அடுத்த கட்ட இருக்கிற அதர் என்ன சொல்கிறோம், அடுத்த இண்டஸ்ட்ரி இருக்காங்கல்ல, இப்போ நார்த் சைடாக இருக்கட்டும், இல்லை வந்து கேரளா, தெலுங்கு, இந்த எல்லா இடங்களையுமே வந்து பார்த்திங்கன்னா பெரிய இம்பேக்ட் உருவாக்குன ஹீரோஸே இல்லை அடுத்த கட்டத்தில் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப வருத்தமான விஷயமா இருக்குது வியாபாரத்துக்கு. அதனால தான் இவங்க ஏற்கனவே இருக்கிற ஆர்டிஸ்ட்டை வந்து நம்பியிருக்காங்க. ரஜினி சார் வந்து பார்த்திங்கன்னா எப்படிப்பட்ட ஒரு என்ன ஒரு வித்தியாசமான படங்கள் பண்ணாலும் அவருக்குன்னு ஒரு பேசிக்கான ஒரு கலெக்ஷன் வந்து வந்துருச்சு. நேற்று வந்து பார்த்திங்கன்னா லால் சலாம் படம் வந்து ஓடிடியில் வந்து ரிலீஸ் ஆனதுக்கப்புறமேட்டு ஒரு பாசிட்டிவான ஒரு இம்பாக்ட் வருது, பெரிய பாசிட்டிவான இம்பாக்ட், ஒட்டுமொத்தமாக வந்து அந்த படத்துடைய அந்த எண்ணத்தையே மாற்றிருச்சு அப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்க மாட்டேன். ஆனால் தியேட்டரில் பார்க்கும்போது இருந்த ஒரு ஃபீலிங் இருக்குல்ல, ஒரு நார்மலான படமாக இருக்குது, இந்த படத்தில் ரஜினி சார் நடிக்க வேண்டிய அவசியமே கிடையாது அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஃபீலிங்ஸ் தான் எப்போ பார்த்தாலும் வருமே தவிர வருது. இருந்தாலுமே தியேட்டரில் பார்க்காத பல பேர் வந்து ஓடிடியில் பார்க்கும்போது இந்த படம் நல்லா தானே இருக்குது, அதாவது ரஜினி சாரோட படம் அந்த மாஸ் எலிமெண்ட் படமா அப்படின்னு இல்லைன்னா கூட சொல்லப்பட்ட கதையும் அதுக்குள்ளே வருகின்ற அந்த கருத்து வந்து ரொம்ப அழுத்தமாக அழகாக தானே எடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு நிலைமையை நோக்கி ஒரு சின்ன ஒரு பாசிட்டிவான இம்பேக்டை நோக்கி நகர்ந்திருக்கு. அது ரொம்ப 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 சந்தோஷமான விஷயம். எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் ஒரு ரஜினி சாரோட ரசிகனாக. இப்போ கூலி படத்துடைய வியாபாரத்தை பற்றி நான் பேசும்போது கூலி திரைப்படம் வந்து இது வரைக்குமே வந்து அதிகபட்ச ஓவர்சீஸில் வந்து பார்த்திங்கன்னா 90 கோடி ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா வியாபாரம் செய்யப்பட்டிருக்கு. இது வரைக்கும் செய்யப்பட்ட தமிழ் படங்களே இதுதான் மிக அதிகமான அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வியாபாரம் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை வந்து இப்போ ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ பெரிய கலெக்ஷன் வந்து எதிர்பார்க்குறாங்க எல்லாருமே. எல்லா இடங்களையுமே வியாபாரம் செய்யப்பட்டது கூலி திரைப்படத்துடைய அந்த எக்ஸ்பெக்டேஷனு, அந்த படத்துக்காக போடப்பட்டிருந்த உழைப்பாக இருக்கட்டும், அதுக்கான இம்பேக்ட் இருக்குல்ல. இப்போ வந்து கடைசியாக ஒரு பாட்டு கூட வந்து பார்த்திங்கன்னா அனிருத் வந்து ஒரு கான்சர்ட்டில் வந்து ரிலீஸ் பண்ணார், அரங்கம் மதுரைட்டுமே ஒரு பாட்டு வந்து ரிலீஸ் பண்ணார். அது பெரிய இம்பேக்ட் வந்து உருவாக்குச்சு. ஸோ அனிருத் இருக்க வரைக்கும் ரஜினி சாருக்கு வந்து ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கு பெரிய ஒரு விஷயங்கள் தேவையே கிடையாது. ரஜினி சாருடைய ஒரு ஆடியோ லான்ச் ஸ்பீச்சாக இருக்கட்டும், அப்புறமேட்டு அனிருத்துடைய மியூசிக், இது ரெண்டு இருந்தாலே போதும், படத்துக்கான இம்பேக்ட் வந்து உருவாயிரும், பெரிய இம்பேக்ட் உருவாயிரும். ஸோ அந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்து உருவாயிருக்கு. 90 கோடி ரூபா வந்து விற்றுருக்காங்கன்னா 150 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து கலெக்ஷன் வந்து எதிர்பார்க்குறாங்க ஓவர்சீஸில். அதே மாதிரி நார்த் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா 8 வீக் விண்டோவில் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதாவது தேட்டரில் வந்து படம் ரிலீஸ் ஆகி 8 வாரம் ஓடுனதுக்கு பிறகு தான் ஓடிடியில் வரும். அப்போது 8 வாரம் வந்து தேட்டரில் வந்து படம் ஓடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நம்மளுடைய கூலி திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகும்போது கூட வந்து பார்த்திங்கன்னா வார திரைப்படம் தான் வந்து ஹிந்தியில் வந்து ரிலீஸ் ஆகுது. ஆனால் நிறைய பேர் ஹிந்தியில் போயிட்டு வந்து நிறைய பேர் வந்து பேட்டி எடுக்கும்போது கூட வார் திரைப்படத்தையும் பார்ப்போம், ஆனால் கூலி திரைப்படத்துக்கு மேலே எனக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது ஜெயிலர் படத்துக்கு அப்புறம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளுடைய தமிழ் திரைப்படத்துக்கு ரஜினி சார் மேலே இருக்கிற அந்த பாசத்துக்கு அங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு மதிப்பு இருக்குது. நார்த் இந்தியாவில் இருக்கட்டும் மற்ற ஸ்டேட்லேயுமே. இங்கே அரசியல் ரீதியான சில எதிர்ப்புகள் அதெல்லாம் இங்கே இருக்கும், விமர்சனங்கள் எல்லாமே இருக்கும் தமிழ்நாட்டுக்குள்ளே. ஏன்னா சொந்த அவர் வசிக்கிற இடத்துக்குள்ளே வந்து கண்டிப்பாக ஒரு எதிர்பார்ப்பு, அந்த என்ன சொல்கிறதுனா ஒரு விமர்சனங்கள் எல்லாமே இருக்கும். ஆனால் அதர் ஸ்டேட்டில் இருக்கவங்களுக்கு ரஜினி சாருக்கு மேலே வந்து எந்த விதமான அரசியல் சம்மந்தப்பட்ட எதிர்பார்ப்புமே கிடையாது. அங்கே அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் ஸ்டாராக பார்க்குறாங்க, அவருடைய ஒரு நடிகராக, அவர் வந்து ஒரு என்டர்டெய்னராக அவர் வந்து முழுமையாக ஏற்றுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மற்ற இண்டஸ்ட்ரிலாம் பார்க்குறாங்க. அதனால தான் அங்கே மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பும் அவர் மேலே வந்து பற்று கொஞ்சம் கூட குறையாமல் அப்படியே இருக்குது. நீங்கள் வந்து நேற்று வந்து ட்விட்டரில் ஒரு மிகப்பெரிய ஒரு அழகான ஒரு விஷயம் போயிட்டே இருந்தது. என்னென்னா நிறைய சண்டைகள் வந்துகிட்டே இருக்கும், டோலிவுட்டுக்கும் கோலிவுட்டுக்கும் சண்டை வந்துகிட்டே இருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இவங்க ஜெயிக்க முடியும், விஜய் வந்து எங்களை ஜெயிக்க முடியுமா, அவங்க ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரிலாம் சண்டை போயிட்டு இருக்கும்போது அப்போ வந்து ஒருத்தர் வந்து ஒரு போஸ்டர் ஒன்று போட்டிருந்தார். பார்த்தீங்கன்னா கோலிவுட்லேருந்து ரஜினிகாந்த் மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா டோலிவுட்டை, அதாவது தெலுங்கு இண்டஸ்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிக்க போகிறார் அப்படின்னு சொன்னோன்னே அதுக்கு வந்து தெலுங்கு இண்டஸ்ட்ரி சேர்ந்த அத்தனை பேருமே பாசிட்டிவான ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க. ரஜினி சார் வந்து எங்களை தோக்கடிக்கிறாருன்னா அந்த தோல்வியை நாங்கள் வந்து முழுசாக ஏற்றுப்போம், அவர்கிட்ட தோக்கிறத நாங்கள் பெருமையாக நினைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த வார்த்தையை தமிழ் இண்டஸ்ட்ரி சார்ந்த யாருமே சொல்ல மாட்டாங்க. ஆனால் அவங்க வந்து சொல்கிறாங்க அப்படின்னா அப்போ எந்த அளவுக்கு ரஜினி சாரை வந்து தன்னுடைய இண்டஸ்ட்ரி சேர்ந்த ஒருத்தவங்களா பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம உணரணும். ஏன்னா சின்ன வயசில் பல பேர் தெலுங்கு இண்டஸ்ட்ரி சேர்ந்தவங்க எல்லாருமே, இப்போ ராணா கூட சின்ன வயசில் படம் பார்க்கும்போது சொல்கிறாரு, பெரிய ஆக்டர் ராணாவே சொல்கிறாரு, ரஜினி சாரை வந்து நாங்கள் எங்களை விட்டு தனிப்பட்ட ஒரு மனுஷனாகவே பார்க்கல, அவர் ஒரு தெலுங்கு ஆர்டிஸ்டாகவே நாங்கள் பார்க்க ஆரம்பித்தோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க. ஸோ அந்த அளவுக்கு அவர் மேலே வந்து பாசத்தையும் எப்படின்னா மதிப்பையும் வச்சுருக்கிறாங்க. அவங்க அண்ணான்னு தான் கூப்பிட்றாங்க ரஜினி சார் அங்கே போகும்போது. ஸோ நான் வந்து காலேஜ் படிக்கும்போது தெலுங்கு மைனாரிட்டி காலேஜில் தான் படித்தேன். எங்கள் காலேஜில் நிறைய தெலுங்கு பசங்கள்லாம் படிப்பாங்க, ஆந்திரா எல்லையில் இருந்துச்சு அந்த காலேஜ். அப்போ அந்த பசங்க சொல்லுவாங்க, ரஜினி சாருடைய படங்களை எவ்வளோ ரசிச்சிருக்கோம், எவ்வளோ தூரம் வந்து நரசிம்மா, அதாவது அந்த படையப்பா படத்தில் எப்படி ரசிச்சிருக்கோம், இதெல்லாம் அவங்க சொல்லும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. தமிழ் இண்டஸ்ட்ரி சேர்ந்த பல பேர் வந்து கரெக்டான ஒரு இடத்துல வந்து இப்போ இங்கே இந்த இன்ஃப்ளூயன்சர்லாம் இருக்காங்க. நேற்று வந்து நீயா நானால போய் பேசிட்டு வந்தாங்கல்ல, இவங்கெல்லாம் உண்மையாகவே ஒரு படத்தை வந்து ப்ரொமோட் பண்ணி கொண்டு போகணுங்கிற மனநிலையில் தமிழ் இண்டஸ்ட்ரி வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போகணுங்கிற மனநிலையில் வந்து ஒர்க் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக கூலி திரைப்படம் அல்ல ஜெயிலர் 2 திரைப்படம் வந்து 1000 கோடி ரூபாய் கலெக்ஷன் வந்து அடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இவங்க வந்து உள்ளுக்குள்ளே இவங்களுக்குள்ளே ஒரு பாலிடிக்ஸ் இருக்குது. அவங்க வளர்ந்துடக்கூடாது, இவங்க வளர்ந்துடக்கூடாது, நம்ம இந்த ஆக்டருக்கு மட்டும் தான் வந்து சொம்படிக்கணும், அவங்களுக்கு மற்றவங்களை வந்து சப்போர்ட்டே பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு மனநிலையை இங்கே உருவாக்கிட்டாங்க. ஒரு படம் நல்ல திரைப்படமாக கெட்ட திரைப்படமாக நல்லா இருக்குதா நல்லா இல்லையா அப்படிங்கிற டிஸ்கஷனை தாண்டி இந்த ஒரு திரைப்படம் வந்து என்ன கலெக்ஷன் எடுக்குதோ அதை பொறுத்து தான் அந்த படம் வந்து நல்ல திரைப்படம் அப்படிங்கிற ஒரு மனநிலையை தமிழ் சினிமாவில் இல்லை ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியிலையுமே வந்து உருவாக்கி இருக்கிறது தான் இங்கே மிகப்பெரிய தப்பான விஷயமா போயிடுச்சு. நல்ல திரைப்படங்களை பார்க்க முடியாமல் மக்கள் நகர்ந்து போகிறதுக்கான காரணம் அதுவாக மாறி போச்சு.
ஏன் வந்து பெரிய பெரிய டேரக்டரோட படங்களை தாண்டி ஏன் சின்ன திரைப்படங்கள்லாம் பெரிய வெற்றி அடையுதுன்னா, மக்கள் வந்து ரொம்ப சலிச்சு போயிட்டாங்க. சின்ன திரைப்படங்கள் நிறைய மிஸ்டேக்ஸ் இருந்தால் கூட, அது வந்து கொஞ்சம் டாக்ஸிக்கான சில விஷயங்களை சொல்லியிருந்தா கூட அந்த படத்தை வந்து ரசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா கதை அழுத்தமாக இல்லை. அதே மாதிரி பெரிய டேரக்டர், பெரிய ஆக்டர்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, தன்னை பில்டப் பண்ணுறதுக்கான விஷயங்கள் மட்டுமே படத்தில் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர, அந்த பில்டப் பண்ணலாம், தப்பு இல்லை. பெரிய ஹீரோஸுக்கு தனக்கான பில்டப் பண்ணலாம். பட் ஆனால் அது ரசிக்கும்படியாக இருக்கா, மக்கள் அதை ஏற்றுக்கும்படியாக இருக்கா, அந்த கேரக்டராக அவங்கள பார்க்குற மாதிரி இருக்கா? இப்போ திரையில் வந்து ரஜினி சார் வந்து படம் நடிக்கிறாரு. அந்த நடிக்கும்போது அந்த தேவாங்கிற கேரக்டரை பண்ணுற அந்த விஷயமா மக்கள் பார்க்கணும். ரஜினி சார் அதை பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி பார்க்கணுமே தவிர வந்து விஜய் தான் அதை பண்ணுறாரு, அஜித் தான் இதை பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு மனநிலையை உருவாக்கவே கூடாது. அந்த கேரக்டராக மக்கள் பார்க்க ஆரம்பிச்சாங்கன்னா படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். ஆனால் பல இயக்குநர்கள், பல ஆக்டர்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்கள முன்னிறுத்தி பண்ணுறதுனால தான் படம் பெரிய அளவுக்கு இம்பேக்டை உருவாக்கலை அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். கூலி திரைப்படம் இது எல்லா விஷயங்களையுமே ஓவர்டேக் பண்ணி கொண்டு வரும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அது உள்ளே இருக்க ஸ்டார் காஸ்ட்லேருந்து ஹிந்தியில் நம்மளுடைய அமீர் கான் நடிக்கிறதுலேருந்து எல்லா விஷயங்களும் பயங்கரமான ஒரு இம்பேக்டை உருவாக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிற விஷயத்தை கமெண்ட் எழுதுங்க. கூலி திரைப்படத்துடைய அடுத்த கட்ட நடவடிக்கை, அடுத்த கட்ட அப்டேட்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்குது. அதை பற்றி வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போதைக்கு தமிழ் சினிமாவில் 1000 கோடி ரூபாயை வந்து கலெக்ஷன் எடுக்கிறதுக்கு உண்டான ஒரே திரைப்படமாக, அதாவது ரெண்டு திரைப்படங்கள் இருக்குது. ஒன்று கூலி திரைப்படமாக இருக்கும், இல்லை வந்து Jailer2 திரைப்படமாக இருக்கும். இந்த ரெண்டு திரைப்படங்களை தவிர வேறு எந்த திரைப்படத்துக்கும் உடனே அந்த 1000 கோடி ரூபாயை வந்து பிடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறத வந்து உணரணும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மற்றபடி உங்களுடைய கருத்துல கமெண்ட் எழுதுங்க. இன்னும் நிறைய பேசும். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் சினிமா.